மோடி அரசுக்கு எதிராக, குறிப்பா எங்க ஸ்டேட்ல வந்து எங்க ஸ்டேட் மொழியவே அழிச்சிட்டு இந்தியை நீங்க உள்ள கொண்டு வராதீங்க அப்படின்னு தமிழ்நாடு தொடங்கிய போராட்டம் இன்றைக்கு இந்தியா முழுக்க கொஞ்சம் கொஞ்சமாக பரவ தொடங்கி இருக்கிறது. இதில் கடைசியாக இப்போது சேர்ந்திருப்பது லேட்டஸ்டா ஜம்மு காஷ்மீர் மாநிலமும் இணைந்திருக்கிறது. குறிப்பாக பாஜகவினுடைய இந்த திட்டங்கள், அவங்க ஹிந்தியை கொண்டு வந்து விட்டுட்டு எங்க ஊர் மொழியை பயன்படுத்தக்கூடாது, இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை மொழி என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று மிகப்பெரிய அளவுக்கு ஆளுங்கட்சியும் எதிர்கட்சிகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய பிரதான கட்சியுமே இன்றைக்கு பாஜகவுக்கு எதிரான முழக்கங்களை முன்னெடுக்க தொடங்கியிருக்கிறார்கள். மிகப்பெரிய அரசியல் பரபரப்பும் உருவாகி இருக்கிறது. என்ன நடக்கிறது? இதற்கு நடுவுல நீதிமன்றம் வரைக்கும் போய் ஹிந்தியை திணிக்கிற வேலையை நாங்க அனுமதிக்க முடியாதுன்னு நீதிமன்றம் மோடி அரசால் கொண்டு வரப்பட்ட ஒரு ஆணையை நிறுத்தி வைத்திருக்கிறது அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியிருக்கிறது. இதனுடைய பின்னணியை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. ஜம்மு காஷ்மீருக்குள்ள ஹிந்தி திணிப்பா, அதனால மோடி அரசு எப்படி சிக்கியது அப்படிங்கிறது தான் நம்ம முதல்ல குறிப்பிட்டிருந்தோம். த ஸ்க்ரால் ரிப்போர்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு செய்தி பார்க்குறோம். B J P seeks to drop Urdu from J and K recruitment exam, N C and P D P alleges cultural erasure அப்படிங்கிற ஒரு செய்தியை தான் பார்க்கிறோம். ஜம்மு காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் அங்கு ஐந்து மொழிகள் அஃபிஷியல் லாங்குவேஜஸாக இருக்கிறது, மாநில அரசு பயன்படுத்தக்கூடிய அலுவல் மொழிகளாக. காஷ்மீரி மொழி மிக நிச்சயமாக, அதே போல டோக்ரி மொழி, உருது, ஹிந்தி, இங்கிலீஷ் அப்படின்னு ஐந்து மொழிகள் இருக்கிறது. இப்போ பாஜகவுக்கு என்னன்னா, உருது எதுக்கு இருக்கணும், உருதுவை நீங்க கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய எண்ணமாக இருக்கிறது. இப்போ சமீபத்தில் அங்கே ஒரு எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்திருக்கு. தாசில்தார் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தேசில்தார் அப்படிங்கிற நயிப் தெசில்தார் அப்படிங்கிற அதிகாரிகளுக்கான ஒரு பணி. அதில் வந்து உருதுவினுடைய பயன்பாடு நீங்கள் வந்து பேச்சு மொழியாக, ஏன்னா அங்கே லாங்குவேஜ் லோக்கல் லாங்குவேஜாக உருதும் பேசப்படுகிறது காஷ்மீரி மொழியோடு சேர்த்து. அப்போ உருது உங்களுக்கு தெரிந்திருக்கிறதா என்பதற்கான எக்ஸாம்ஸையும் நாங்கள் வைப்போம்னு சொன்னதுக்காக அரசு பணிகளுக்கு அந்த மாநிலத்தில் அங்கே இருக்கக்கூடிய அரசு பணிகளுக்கு நீங்கள் எப்படி அங்கே பயன்படுத்தப்படுகிற மொழியை கேட்கலாம்னு பாஜக மிகப்பெரிய கலேபரத்தை செய்திருக்கிறது. ஆளுங்கட்சி ஆகிய நேஷனல் லிஸ்ட் நேஷனல் கான்ஃபரன்ஸ் பார்ட்டியும் சரி, அதே போல் இதற்கு முன்பாக எதிர்கட்சியாக இருந்த பிடிபி மெஹபூபா முப்தி அவர்களுடைய பீப்புள் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ரெண்டு பேருமே மிக கடுமையான விமர்சனங்களை வைத்திருக்கிறார்கள். இந்த மாநிலத்துக்குள்ள வந்து எங்கள் மொழியை நீங்கள் அழிக்க பார்க்குறீங்க, இதை நாங்கள் அனுமதிக்க முடியாது அப்படின்னு அவங்க குறிப்பிடுறாங்க. பிஜேபியினுடைய எம்எல்ஏ சுனில் சர்மா தான், அவர் தான் அங்கே எதிர்கட்சி தலைவராகவும் இருக்கிறார். ஏன்னா இப்போ நடந்து முடிந்த தேர்தல் த்ரீ செவன்டி அப்ராகேஷனுக்கு பிறகு பாஜக எதிர்கட்சிக்கான எண்ணிக்கையை பெற்றிருக்கிறது. மெஹபூபா முஃப்தியினுடைய கட்சி ரொம்ப மிக சொற்பமான இடத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறது. படுதோல்வி அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கும் பொழுதுதான் இதை நீங்க எதிர்கட்சியாக வந்து உருது என்பதை வெறும் மொழி என்பதற்காக மட்டும் நீங்க பாக்குறீங்களா, அது அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களையும் குறிவைத்து நகர்த்தப்படுகிற நகர்வாங்கிறது தெல்ல தெளிவா தெரியும் அப்படின்னு அவங்க குறிப்பிடுறாங்க. இப்போ நம்ம ரொம்ப சிம்பிளாக ஒரே கேள்விதான் பாஜகவை பார்த்து கேட்கணும். நீங்க அங்க வந்து எதற்காக உருது, அங்க மற்றவர்கள் பேசக்கூடியதுன்னா காஷ்மீரி இருக்குல்ல அப்படின்னு நீங்க கேட்பீங்க அப்படின்னா, ஹிந்தி அந்த மாநிலத்துக்கு எந்த வகையில் சம்மந்தப்பட்டது அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். இதை நீங்கள் ஒரு ஓரம் வைங்க. உங்களுக்கு அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய உருது அந்த இடத்துல ப்ரிடாமினண்ட்டாக வருவாங்க. இது வந்து அஞ்சு இருக்கும்போது ஒன்று மட்டும் மேண்டேட்டரி நீங்கள் எப்படி கொண்டு வரலாம்னு நீங்கள் கேட்குறீங்க. நம்ம நேரடியாக மோடி அரசை பார்த்து கேட்கக்கூடியது, ஐஏஎஸ் எக்ஸாம் இருக்கிறது, யூபிஎஸ்சி யூபிஎஸ்சியில் முதல் நிலை தேர்வு ப்ரிலிமினரி எக்ஸாமில் இன்னைக்கு வரைக்கும் இங்கிலீஷும் ஹிந்தியும் மட்டும்தான் இருக்குது. இந்த இடத்துல அஃபிஷியல் லாங்குவேஜாக இருக்கிற இருபத்தி இரண்டு மொழிகள்லாம் இருபத்தி ரெண்டையும் தானே உள்ளே வைக்கணும். எதற்காக நீங்கள் ஹிந்தியை கொண்டு போய் அதற்குள்ளே வச்சிருக்கிறீங்க? மற்ற மாநில மொழிகளிலிருந்து Hindi is not the national language of India, எதன் அடிப்படையில் நீங்கள் கொண்டு போய் வச்சீங்கிற கேள்விக்கு இன்னைக்கு வரைக்கும் உங்களால் பதில் சொல்ல முடியல. பலரும் சொல்லுவாங்க ஐஏஎஸ் தேர்வு தமிழில் எழுதி வெற்றி பெற்றிருக்கிறார் அப்படின்லாம் நம்ம பல உதாரணங்களை பார்க்குறோம். இப்போ நான் முதல்வனிலே கூட இந்த முறை அதன் மூலமாகவும் ப பயன்பெற்று வெற்றி பெற்றவர்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. ஆனால் அவங்களுடைய ப்ரிலிமினரி எக்ஸாம் அவங்க ஆங்கிலத்தில் தான் எதிர்கொண்டிருக்கணும், இல்லைன்னா ஹிந்தியில் தான் எதிர்கொள்ளணும். செகண்ட் லெவல் தேர்ட் லெவலுக்கு தான் உங்களுக்கு அந்த மாநில மொழியில் நீங்கள் எதிர்கொள்ளலாம். ஆனால் தொடக்க நிலை ஓப்பனிங்ல என்ட்ரன்ஸ்ல ஃபில்டர் பண்ணிடலாமே, எப்படி ஹிந்தி மட்டும் ஹிந்தியை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கு மட்டும் எதற்காக இந்த அட்வான்டேஜ்ங்கிறதா ரொம்ப சிம்பிளான கேள்வி. நீங்கள் வேறுபாடை பற்றி பேசுறீங்களா? அடிப்படையில் எல்லாத்துக்கும் ஒன்றா சமமாக தானே பார்க்கணுங்கிறத பாஜக பேசலாமாங்கிற கேள்வி இருக்குது. காங்கிரஸும் அஃப்கோர்ஸ் அதுக்கு தான் அவங்களும் இவ்வளோ நல்லா மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கிறதும் குற்றச்சாட்டு தான். நம்ம அதில் காங்கிரஸ்க்கு ஃப்ரீ சீட்லாம் கொடுக்கல. ஆனால் பாஜக எல்லா மொழியும் ஒன்றா பார்க்கறாரு இல்லையா? ஜி வந்து ஐநா சபையில் போய் திருக்குறளை சொல்லிட்டாரு, என் தமிழ் மொழியில் ப்ரிலிமினரி எக்ஸாம் வச்சா உங்களுக்கு என்ன சிக்கல்ங்கிற கேள்வி இருக்குது. ஸோ இந்த விவாதத்தை தாண்டி உச்சநீதிமன்றம் அவங்களுக்கு அங்கே வழக்காடு மொழியாக அங்கங்கே பிராந்திய மொழிகளையும் உள்ளே சேர்க்கணுங்கிறது தனி ஒரு விவாதமாக போயிட்டு இருக்கு. உயர்நீதிமன்றம் ஒன்றில் இதே போல் பாஜக அரசு யூனியன் டெரிட்டரிக்குள்ள அந்த மாநில மொழியை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது, ஹிந்தி கட்டாயம் என்று சொன்னதற்காக உயர்நீதிமன்றம் அந்த ஆணையையே நிறுத்தி வைத்திருக்கிறதுங்கிற செய்தி தான் நமக்கு மிக முக்கியமான ஒரு தீர்ப்பாகவும் கடந்த வாரம் பேசுபொருளாக மாறியது. நம்ம அதனுடைய பேக் டிராஃப்டை நம்ம கொஞ்சம் விரிவாகவே பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, லைவ்ல ரிப்போர்ட் ஆயிருக்கக்கூடிய செய்தி பாருங்க. Language hold deep cultural significance, Kerala High Court defers government order maintaining mandating Hindi as a third language in Lakshadweep schools அப்படிங்கிறது தான் நம்ம தெள்ள தெளிவாக பார்க்கிறோம். மத்திய அரசு மத்திய அரசால் நியமிக்கப்பட்ட அதிகாரி, ஏன்னா வந்து லட்சத்தீவுங்கிறது ஒரு யூனியன் டெரிட்டரி. யூனியன் டெரிட்டரினா நமக்கு தெரியும், யூனியன் பிரதேசத்துக்கு என்று அதிகாரியை போட்டு தான், அதாவது சட்டமன்றம் இருக்கக்கூடிய யூனியன் டெரிட்டரியாக இருக்கக்கூடியது டெல்லியும் புதுச்சேரியும். மீதி இடத்துல சட்டமன்றம் எல்லாம் கிடையாது. அங்கே எம்எல்ஏ அவங்களுக்கு ஒரு சட்டமன்றம், அவங்க சட்டம் இயற்றுறது இதெல்லாம் கிடையாது. அதிகாரிகளை போட்டு தான் நிர்வகிப்பாங்க. ஸோ பியூரோக்ரஸி ப்ளஸ் அவங்களுடைய அட்மினிஸ்ட்ரேட்டர், யூடி அட்மினிஸ்ட்ரேட்டருங்கிறது தான் அங்கே. அப்போ நேரடியாக என்னென்னா சட்டம் இயற்றக்கூடிய இடம் யாருக்கு வருதுன்னா மத்திய அரசுக்கு வருகிறது. மோடி அரசால் நியமிக்கப்பட்ட அதிகாரி தான் அதனுடைய நிர்வாக அதிகாரியாக இருக்கிறார். இப்போ இங்கே தான் என்ன பண்ணுறாங்க, அந்த அந்த லட்சத்தீவுகளில் இருக்கக்கூடிய பள்ளிகள் மொத்தமே முப்பத்தாறு பள்ளிகள் தான் இருக்குது. இந்த முப்பத்தாறில் மூன்றாவது மொழியாக இந்தி கட்டாயம் என்று அதிகாரி ஒரு உத்தரவை சர்க்குலரை போடுறாரு. இமீடியட்டா இந்த ஆண்டு முதல், இப்பதான் புதிய கல்வி ஆண்டு ஜூன் பிறந்திருக்கு இல்லையா, இந்த ஆண்டு முதல் அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் யாரும் அரபியும் ஊர் அரபியும் அங்க இருக்கக்கூடிய மகள் அப்படின்னக்கூடிய அந்த மண்ணினுடைய பூர்வகுடி பழங்குடி மக்களினுடைய மொழியாக இருக்கிறது. இது ரெண்டத்தையும் நீங்க கத்துக்க முடியாது என்று அவர்கள் முடிவு செய்கிறார்கள் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்ப அதுக்கு பதிலாக ஹிந்தியா என்று அவர்கள் நிச்சயமாக சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். சட்ட திருத்தம்ல உத்தரவின் மூலமாக, அரசாணையின் மூலமாக செயல்படுத்தியிருக்கிறார்கள். இதை எதிர்த்து கேஸ் போடுறாங்க காங்கிரஸ் கட்சியினுடைய ஸ்டூடெண்ட் யூனியன் சார்பில் அவங்க அதை வழக்காக பதிவு செய்கிறார்கள். லக்ஷதீப் அப்படிங்கிறது கேரளாவுக்கு இருந்து கோஸ்டோரமாக நீங்கள் கடற்கரையோரமாக கேரளாவிலிருந்து அது கிட்ட அப்படிங்கிறதுனால அவங்களுடைய ஜூரிஸ்டிக்ஷன் என்பது நமக்கு கேரளா ஹைகோர்ட்டு தான் வரும். ஸோ இந்த வழக்கு கேரளாவில் வருது. கேரளாவில் இரண்டு நீதிபதிகள் ஜஸ்டிஸ் நிதின் ஜம்தர் மற்றும் ஜஸ்டிஸ் பசந்த் பாலாஜி ஆகிய இரண்டு நீதிபதிகள் அதை விசாரிக்கிறார்கள். National Student Union of India Congress கட்சியினுடைய இளைஞர் அமைப்பு அது. இப்போ இங்கே சிபிஐ சிபிஎம்கள்லாம் மாணவர் அமைப்பு வச்சுருக்காங்களே, அந்த மாதிரி அங்கே இருக்கக்கூடிய மாணவர் அமைப்பு அது. அவங்க அதனுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் தான் இந்த வழக்கையே போடுறாரு, அஜாஸ் அக்பர் அப்படிங்கிறவர். ஸோ அந்த வழக்கு வரும் பொழுதுதான் தெள்ள தெளிவாக நீதிபதிகள் நேருக்கு நேராக நிற்க வச்சு மத்திய அரசை பார்த்தும் மத்திய அரசினுடைய அதிகாரியை பார்த்தும் ஓப்பனாக கேட்டுட்டாங்க, ஹிந்தி எங்க இருந்து இங்கே உள்ள வந்துச்சு? இதுதான் அடிப்படையான கேள்வி. அவங்க என்ன சொல்றாங்க, தேசிய கல்விக் கொள்கையின்படி நாங்கள் இதை செயல்படுத்துகிறோங்கிறீங்க, தேசிய கல்விக் கொள்கையில ஹிந்தி கட்டாயம்னு கிடையாது, மத்திய அரசு எப்படி இங்க ஹிந்தின்னு சொல்லுது, இதற்கு நீங்க பதில் சொல்லணும் என்கிற முதல் கேள்வி. மத்திய அரசினுடைய சார்பில் ஆஜரானவர்கள், அங்க அரசு யூடியினுடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சார்பில் ஆஜரானவங்க கிட்ட எந்த பதிலும் கிடையாது. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, இல்ல இல்ல அது ஹிந்தி தான் அடுத்தது பெரும்பான்மையான மொழியா இருக்கும், மாநிலத்தினுடைய இந்தியாவில் உருவான மொழிகளில் கற்றுக்கணும் அப்படிங்கிறது இருக்கு, இங்கிலீஷ் அப்படி இல்லைன்னும் போது இன்னொரு மொழி அப்படிங்கிற இடத்துக்கு ஒரு விதமாக பூசி முழுகும் போது நீதிபதிகள் நேரடியாக கேட்கிறார்கள், என்இபியை பொறுத்தவரை தேசிய கல்விக் கொள்கையில் மூன்றாவது மொழி என்பது அந்த மாநிலம் சார்ந்து, மாணவர்களின் விருப்பம் சார்ந்து அல்லது பெற்றோர்களின் விருப்பம் சார்ந்து இருக்க வேண்டும். ஹிந்தி படிக்கணும்னு அவங்க கேட்டால் நீங்கள் ஹிந்தி சொல்லிக் கொடுங்க, ஆனால் இந்த ஊரில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் அந்த ஊரினுடைய மகள் மொழியையோ அங்கேருந்து நாளைக்கு வேலைக்கு, ஏன்னா அந்த வாதாடும் பொழுது வழக்கை தொடுத்தவங்க பேச சொல்லக்கூடியது, இங்கிருந்து நாளைக்கு மிடில் ஈஸ்ட்டுக்கு வேலைக்கு போகிறாங்க, அப்படி வேலைக்கு போகும் பொழுது அரபு நாடுகளை நோக்கி வேலைக்கு போகும்போது அரபிக்ங்கிறது அவங்களுக்கான ஒரு பேசிக் தேவையாகவும் பின்னால் மாறுகிறது. தொழில் ரீதியாக அல்லது அங்கே இருக்கக்கூடிய உறவு ரீதியாக ஏற்கனவே அங்கே போயிருக்கிறவங்க ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கி தரதுக்கான வாய்ப்பு இவ்வளவு இருக்கிறதுனால எங்களுடைய வணிகம் சார்ந்து அல்லது இப்போ எப்படி கேரளால இருந்து நர்சஸாக உங்களுக்கு அந்த மாதிரியான ஸ்டாஃப்ஸாக உங்களுக்கு போகிறாங்க, மெடிக்கல் ஃப்ரெட்டர்னிட்டியில இருந்து அரபு நாடுகளுக்கு போகிறார்கள். அதே போல் லட்சத்தீப்ல இருந்தும் அப்படி பெரிய அளவுக்கு போகக்கூடிய சூழல் இருக்கு. அப்போ இந்த உறவுக்கு நாளைக்கு வேலை சார்ந்து எம்ப்ளாயபிலிட்டியே உங்களுக்கு இந்த மிடில் ஈஸ்ட் எங்கள் பகுதியில் ஜாஸ்தியாக இருக்குன்னா நான் அதை கற்றுக்கிறேங்கிற இடத்திலிருந்தும் பிள்ளைகள் அதை படிக்கிறார்கள், படிப்பதற்கு பெற்றோர்கள் விரும்புகிறார்கள். இதை விட்டுட்டு நீங்கள் ஹிந்தி தான் படிக்கணும், வேலைக்கு நீ எதுக்கு அரபு நாட்டுக்கு வெளியே போகிற, நேராக கிளம்பி எங்களுக்கு ஹிந்தி பில்ட்டு பிமாரு ஸ்டேட்ஸ் எல்லாம் இருக்குது, அங்கே கூட நீங்கள் கிளம்பி வரலாம், டெல்லிக்கு கிளம்பி வரலாம்னு ஒருவேளை சொல்ல வரீங்களாங்கிற கேள்வி வருது இல்லையா? இது அரசியல் ரீதியிலான கேள்வி. இந்த கேள்வி தான் அங்கே எழுப்புகிறார்கள். லட்சத்தீவில் கிட்டத்தட்ட முப்பத்தி நான்கு பள்ளிகள் இருக்கிறது. அதில் இருபத்தாறு பள்ளிகள் கேரளாவினுடைய கரிக்குலம்குள்ளே தான் வருது. கேரளாங்கிற ஸ்டேட்டு தேசிய கல்விக் கொள்கை பிஎம் ஸ்ரீ ஸ்கூலை ஏற்றுக்கல. தேசிய கல்விக் கொள்கைகளோட அவங்க எந்த அளவு வந்துட்டாங்கன்னு தெரியல, பட் பிஎம் ஸ்ரீ ஸ்கூலை நாங்கள் அலோவ் பண்ண முடியாதுன்ட்டாங்க. ஆனால் அவங்களுக்கான ஃபண்ட்ஸையும் நமக்கு எப்படி தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கலையோ அதே போல் அவங்களுக்கும் நிதியை கொடுக்காமல் நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். இது தனியான அரசியல் விவாதம். பட் அதை தாண்டி நீங்கள் வந்து கரிக்குலம்ல இருந்து அந்த அங்கே பேசக்கூடிய மொழியை தூக்குவாங்கிறது நீங்கள் நேரடியாக இந்தியையும் சமஸ்கிருதத்தையும் கொண்டு வரக்கூடிய உங்களுடைய அஜெண்டாவினுடைய நீட்சியாகத்தான் பார்க்க வேண்டியிருக்கிறது அப்படின்னு நம்ம இந்த நேரத்தில் பாஜகவினரை பார்த்து தான் குற்றம் சாட்டக்கூடிய ஒரு சூழல் வருகிறது. எனவே நீதிமன்றம் அந்த இரண்டு மொழிகள் மகியோ அல்லது மகளோ அல்லது அரபிக்கோ நீங்கள் பயன்படுத்துவதை நிறுத்தி வைத்த, அதற்கு பதிலாக ஹிந்தி என்கிற அந்த உத்தரவை நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்னு நீதிபதிகள் சொல்லியிருக்கிறார்கள். அடுத்த ஒரு பாயிண்ட் இதில் இருந்து வழக்கு விசாரணையில் அவங்க கேட்டாங்க, நீங்கள் எதன் அடிப்படையில் இங்கே ஹிந்தி தேவைப்படுதுன்னு கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கேட்குறாங்க. எந்த பதிலும் கிடையாது. ஏன்னா மோடி அரசு என்னைக்கு டேட்டா எடுத்தது, அடிப்படையில் அவங்க நோ டேட்டா அலைன்ஸ் கவர்மெண்ட்டாகத்தான் இருக்கிறார்கள். நீங்கள் எத்தனை பேர் உண்மையிலே கோவிட்ல நடந்து போனவங்கன்னு கேட்டால் தெரியாது. கோவிட் இறப்புகள்னா இவங்க ஒரு எண்ணிக்கை சொல்லுவாங்க, வேற அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் ஊடகங்கள் ஒன்று சொல்லும், சர்வதேச ஊடகங்கள் ஒன்று சொல்லும். இப்போ இன்னைக்கு உங்களுக்கு இப்போ இதில் கும்பமேளால இறந்தவர்களுடைய எண்ணிக்கையே மோடி கவர்மெண்ட் ஒன்று சொல்லுது, பிபிசி வேற ஒன்று சொல்லுது, யூபியில் இருக்கக்கூடிய சில பத்திரிகைகள் அவங்க வேற விதமான நியூஸஸ் சொன்னாங்கிறதெல்லாம் இருக்குது. ஸோ டேட்டாவை மறைக்கிறதுல பாஜக அரசு ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்கும். அவங்க எதன் அடிப்படையில் இடபிள்யூஎஸ் கொடுத்தாங்கன்னா எதன் அடிப்படையிலையும் கிடையாது, அவங்களா தோன்ற கணக்கில் பத்து பர்சன்ட் கொடுத்தாங்கிறதெல்லாம் தனி விவாதம். ஸோ இப்படியான கவர்மெண்ட்டுக்கிட்ட போய் நீங்கள் எதன் அடிப்படையில் என்ன டேட்டா எடுத்தீங்க, என்ன சர்வே பண்ணீங்க, என்ன ஸ்டடி பண்ணீங்கன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு நீதிபதிகள் கேட்டதும் உள்ளபடியே அவங்க பதறி போயிட்டாங்க. அந்த சர்வே ஸ்டடி இதெல்லாம் நமக்கு இல்லை அப்படிங்கிற இடத்திலிருந்து இல்லை அப்படி எதுவும் இல்லை என்ற போது நீதிபதிகள் இப்போ நீங்கள் கொண்டு வந்ததை நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம், முடியாது. நீங்கள் ஒருவேளை நாளைக்கு ஏதாவது சரி ஸ்டடி நடத்தி அறிவியல் பூர்வமாக, நல்லா கவனிங்க, அறிவியல் பூர்வமாக ஏற்றுக்கொள்ளத்தக்க வகையில் ஸ்டெபிளைஸ் பண்ணக்கூடிய வகையில் ஸ்டடீஸ் இருக்குது அப்படின்னா அதை செய்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதன் அடிப்படையில் தரவுகளை எடுத்து பெற்றோர்களிடம் கருத்து கேட்பது, நீங்கள் அது சென்சஸ் எடுக்கலாம், பிள்ளைகளிடம் பிள்ளைகள் எந்த வயது வரை கருத்து சொல்லலாம்ங்கிற ஒரு விவாதம் இருந்தாலும் அவங்களுடைய பர்சனல் சாய்ஸஸை ரெக்கார்ட் பண்ணுறது, இப்படி ரெக்கார்ட் பண்ணி இதனுடைய அடுத்த நீட்சியாக நீங்கள் கொண்டு வந்து ஸ்டடி பேசிஸில் ஒரு ப ஒரு குழுவை அமைச்சு பரிந்துரை செய்து அதற்கு பிறகு ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னா அது வேற. எந்த விதமான அடிப்படை தரவுகளுமின்றி, எந்த விதமான அடிப்படை முகாந்திரங்களும் இல்லாமல் நீங்களாக ஒரு மாநிலத்தில் இந்த மொழிதான் படிக்கப்பட வேண்டும், இந்த மொழி படிக்கக்கூடாது, இதை நாங்கள் கொண்டு வர மாட்டோம், இதுக்கு மட்டும்தான் ஆசிரியரை எடுப்போம் என்கிற செயலை நாங்கள் நிச்சயமாக நீதிமன்றம் அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறார்கள். இதைத்தான் கடந்த காலத்தில் தமிழ்நாடாகட்டும், இப்போ மகாராஷ்டிராவாகட்டும், அல்லது வங்காளத்தில் நம்மளுடைய வெஸ்ட் பெங்காலில் கடந்த காலத்தில் நடந்தது இன்னமும் நடக்கக்கூடியதாகட்டும், கர்நாடகாவாகட்டும், இப்படியாக ஹிந்தி மொழியை நீங்கள் கொண்டு வந்து அதன் மூலமாக அதை திணிப்பதன் மூலமாக மாநில மொழிகளை காலி செய்கிறீர்கள். அந்த மாநிலத்தில் பெரும்பான்மையாக புழக்கத்தில் இருக்கக்கூடிய மொழிகள், நீங்கள் நம்ம ஹிந்தி பேசக்கூடிய பெல்ட் இன்னைக்கு சொல்கிறோம், அதனுடைய பல மாநிலங்களில் அடிப்படையில் அங்கே அவங்களுடைய நேட்டிவ் லாங்குவேஜ் ஹிந்தி ஆனால் இல்லை என்பதுதான் இன்றைக்கு யதார்த்தமான செய்தியாக இருக்கும். நீங்கள் இருபத்தி ரெண்டு அஃபிஷியல் லாங்குவேஜில் சேர்க்க முடியறதுக்கு முடியாத அளவுக்கு போனதுன்னு விட்டுருங்க, அந்த போராட்டம் தனியாக நடந்துகிட்டு இருக்கு. பஞ்சாபியை கூட பஞ்சாபியை கூட அதுக்கான போராட்டங்கள்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க, அஃபிஷியல் லாங்குவேஜ்குள்ளே கொண்டு வரணும், அது தனி விவாதம். ஆனால் பேச்சு வழக்கிலிருந்தே உங்களுக்கு போஜ்பூரின்னு ஒரு மொழி இருக்குது, அந்த மொழியில் இன்னைக்கு வரைக்கும் சினிமா எடுக்கிறாங்க, போஜ்பூரிக்குன்னு ஒரு சினி இண்டஸ்ட்ரி இருக்குது. ஆனால் போஜ்பூரி இருபத்தி ரெண்டு அதிகாரப்பூர்வ அஃபிஷியல் லாங்குவேஜில் இல்லை, சமஸ்கிருதம் இருக்கிறது. சமஸ்கிருதத்தில் என்ன பேச்சுவார்த்தை, யாராவது ரெண்டு சங்கராச்சாரியார்கள் சந்தித்தால் கூட சமஸ்கிருதத்தில் பேசிக்கொள்ள முடியாதுங்கிறது தான் ரியாலிட்டியாக யதார்த்தமாக இருக்கிறது. ஆனால் அந்த சமஸ்கிருதத்தை கொண்டு போய் நீங்கள் அஃபிஷியல் லாங்குவேஜ் ஆக்டில் வைப்பீங்க, அதில் கொண்டு வருவீங்க. அதனால் இன்றைக்கு சமகாலத்தில் என்ன கலை இலக்கியம் அப்படிங்கிறது அதில் வந்துக்கிட்டு இருக்குங்கிற கேள்வி இருக்கு இல்லையா, அதை நீங்கள் செய்ய மாட்டீங்க. போஜ்பூரின்னு ஒரு லாங்குவேஜ் இருந்தாலும் அதுக்கான அங்கீகாரத்தை கொடுக்க மாட்டீங்கன்னா இந்த ஈக்குவேஷன் உங்களுக்கு ஹிந்தி, ஹிந்தியின் வழியாக சமஸ்கிருதம், இந்த மேலாதிக்கத்தை கொண்டு வந்து திணிப்பது அப்படிங்கிற இடம் தான். இப்போ இதில் அடுத்த கட்டமாக என்ன இருக்கும், அந்த அந்த நிலப்பரப்பில் அந்த லக்ஷதீப்பில் பாடம் சொல்லி கொடுத்து கொண்டிருந்த அரபு ஆசிரியர், அரபி பாடம் சொல்லி கொடுத்தவர்களும், அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜம்மு அண்ட் காஷ்மீரில் உருது அதனுடைய பயிற்றுனர்களாக இருக்கக்கூடியவர்கள், இங்கே அந்த மகள் மொழியினுடைய பயிற்றுனர்கள், இவங்கெல்லாம் வேலை இல்லாமல் போயிருப்பார்கள். இப்போ கல்வி நிலையத்தில் முப்பத்தி நாலு ஸ்கூலில் டீச்சர்ஸ் வந்திருப்பாங்கல்ல, நீங்கள் ஒரே ஆர்டரில் காலி பண்ணீங்கன்னா மொத்தமாக காலி. இப்போ இந்த முப்பத்தி நாலு ஸ்கூலுக்கும் டீச்சர்ஸ் எங்கேருந்து கொண்டு வருவீங்க? நீங்கள் டைரெக்டாக அதுக்கு ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறோன்னுட்டு ஹிந்தி படித்த ஆட்களை அங்கே இல்லைன்னா வேறு ஸ்டேட்லேருந்து உள்ளே கொண்டு வந்து உள்ளே சேர்க்கிற வேலையை செய்வீங்க. இது அடிப்படையில் அந்த மண்ணினுடைய கலாச்சாரம் சம்பந்தப்பட்டது மட்டுமல்ல, அதை தாண்டி அந்த மண்ணில் இருக்கக்கூடிய மக்களுக்கான வேலை வாய்ப்பு அவருடைய உரிமை சார்ந்ததாகவும் இருக்கிறது. ஸோ வெறுமனே மொழி அப்படின்னா அந்த மொழி சார்ந்த விஷயத்தில் மேலிருந்து டெல்லியிலிருந்து திணிக்கப்படுவது அதையும் தாண்டி ரொம்ப டெப்தான ஒரு விஷயம் என்பதை மீண்டும் ஒரு முறை இது நிரூபித்திருக்கிறது. ஜம்மு காஷ்மீரில் இதற்கான எதிர்வினைகளை ஆற்றத் தொடங்கி இருக்கிறார்கள். பாஜக ஒரு ப்ரப்போசல் தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. பட் அதையே மிக கடுமையாக ஒருங்கிணைந்து மாநில உணர்வாக அவர்கள் முன்வைக்கிற போது அது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எப்படி போகிறது, ஒருவேளை அங்கே அங்கே ஒரு கவர்மெண்ட் இருந்தாலும் கூட எலெக்டட் கவர்மெண்ட், கவர்னரை வச்சு எதுவும் விளையாட பார்க்குறாங்களா? அப்படி ஆனாலும் அது என்ன மாதிரியான மாநில உரிமை சார்ந்த சிக்கலாக மாறுகிறது, நீதிமன்றங்களை நோக்கி நகர்கிறதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். வரும்பொழுது அப்டேட்ஸோட சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.